சென்னையில் தொடர்ந்து மந்தகதியில் நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் பணிகளால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ரெங்கபாண்டி நேரலையில் வழங்க கேட்கலாம். ரெங்கபாண்டி, இப்ப மழைநீர் வடிகால் பணிகளால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கிறது. எந்த பகுதியில் இருக்கீங்க, கள நிலவரம் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. ஒவ்வொரு மழைக்காலத்திலும் சென்னை மக்கள் இந்த மழைநீர் தேங்கி சென்னை முழுவதும் ஒரு வெள்ளக்காடாக மாறக்கூடிய காட்சி இருக்கிறது. இந்த இந்த துயரத்திலிருந்து மீள்வதற்காக மக்கள் மத்தியில் ஒரு கோரிக்கை, அதாவது மழைநீரை வெளியேற்றுவதற்கு தமிழக அரசிடம் கோரிக்கை வைத்த நிலையில் கடந்த மூன்றாண்டுகளுக்கு மேலாக திமுக அரசானது இந்த மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இருந்த போதும் கூட ஒவ்வொரு மழைக்காலத்திலும் மக்கள் இந்த மழை சென்னை முழுவதும் மழைநீரில் தேங்கி மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். இந்நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகவே மழைநீர் வடிகால் பணிகள் விரைந்து செயல்பட்டு வருகின்றன என அமைச்சர் மற்றும் சென்னை மேயர் பிரியா உள்ளிட்டோர் கூறியிருந்த நிலையில் கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு கூட எண்பது சதவீதம் மழைநீர் வடிகால் பணிகள் முடிந்துவிட்டன, தொண்ணூறு சதவீதம் மழைநீர் வடிகால் பணிகள் முடிந்துவிட்டன என்று அமைச்சர்கள் அறிக்கை விட்டிருந்த சூழலில் கடந்த மழைக்காலத்திலுமே சென்னை முழுவதுமாக ஒரு மூழ்கிய சூழல் இருந்தது. அதே போன்று தற்பொழுது இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கி முப்பது நாட்களுக்கு மேலாகியும் கூட இந்த மழைநீர் வடிகால் பணிகள் இன்னும் முடிவடையாமல் இருக்கின்றன. சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகள் மிகவும் மந்தகதியில் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக சாலையோரங்களில் நடைபெறக்கூடிய மழைநீர் வடிகால் பணிகளால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் இரு வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். இந்த சென்னை முழுவதும் ஏற்கனவே போடப்பட்ட மழைநீர் வடிகால் பணிகளும் கூட சரியான திட்டமிடல் இல்லாமல் போடப்பட்டதால் காரணமாகவே சென்னை முழுவதும் மழைநீர் வடிகால் பணிகள் முடிவடை போடப்பட்ட இடங்களிலும் கூட மழைநீர் தேங்குவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தொடர்ந்து இந்த திமுக அரசானது மக்கள் வரிப்பணத்தை விரயம் செய்யும் வகையில் முறையான திட்டமிடல் இல்லாமல் பல்வேறு இடங்களில் மழைநீர் வடிகால் பணிகள் போடப்பட்டுள்ளது. அதே போன்று இன்னும் மழைநீர் வடிகால் பணிகளை பெரும்பாலான இடங்களில் முடிக்காமல் இருக்கிறது. ஆனால் ஊடகங்களில் வந்து செய்திகளாக தொண்ணூறு சதவீதம் முடித்துவிட்டோம், எண்பது சதவீதம் முடித்துவிட்டோம், எவ்வளவு மழை வந்தாலும் தாங்கும் என அறிக்கைகளை மட்டுமே விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அரசாக தற்பொழுது இருக்கிறது. சென்னையின் பல்வேறு பகுதிகள், குறிப்பாக கோயம்பேடு, வடபழனி, வள்ளுவர் கோட்டம், நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் இன்னும் முடிவு பெறாமல் இருக்கின்றன. முழு அதாவது மழைநீர் வடிகால் பணிகள் போட்ட பகுதிகளில் கூட அதை இணைக்காமல் இருக்கிறது. இதன் காரணமாக மழைக்காலங்களில் குடியிருப்புகளில் தண்ணீர் உள்ள வீடுகளுக்கு உள்ளே புகுந்த சூழக்கூடிய சூழல் இருக்கிறது. பல்வேறு பொதுமக்களுமே பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இந்த அரசுக்கு பல்வேறு முறை கோரிக்கை வைத்தும் கூட மழை பெய்யாத காலங்களில் மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொள்ளாத இந்த திமுக அரசானது மழைக்காலங்களில் பள்ளங்களை தோண்டி வைப்பதால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். வட கோயம்பேடில் ஒரு கடையானது கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு ஒரு மாத காலத்திற்கு மேலாக இந்த மழைநீர் வடிகால் பணிக்காக கடை முன்பாக பள்ளம் தோண்டப்பட்டிருப்பதன் காரணமாக கடைகள் மூடப்பட்டு வியாபாரிகள் மிகுந்த தங்களுடைய வியாபாரம் இழந்திருக்கிறார்கள். இதே போன்று இந்த மழைநீர் வடிகால் பணிகளால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாயிருக்கக்கூடிய சூழலில் திமுக அரசானது வெற்று அறிக்கையின் மூலமாக மழைநீர் வடிகால் பணிகள் முடிந்துவிட்டதாக கூறக்கூடிய நிலையில் சென்னை முழுவதுமே பல்வேறு இடங்களில் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் முழுமையடையாமல் இருக்கின்றன. இந்த முழுமையடையாத மழைநீர் வடிகால் பணிகள் காரணமாக ஒவ்வொரு மழைக்காலத்திலும் பொதுமக்கள் மிகுந்த துயரத்திற்கு ஆளாயிருக்கிறார்கள். தற்பொழுது இன்னும் இரண்டு நாட்களில் சென்னை உள்ளிட்ட திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலிலும் கூட சென்னையில் இன்னும் மழைநீர் வடிகால் பணிகள் முடிக்காமல் இருப்பது பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த அச்சத்தையும் திமுக அரசு மீது வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
நேரலை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ரங்கபாண்டி.